இந்த உபதேசத்திலே ஞானகுரு அவர்கள் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அகஸ்தியனால் வெளிப்படுத்தப்பட்ட அவன் கண்டுணர்ந்த அவன் உண்மைகளை உணர்ந்த உயர்ந்த உணர்வுகளை பெரும் நிலையாக நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். ஒரு மந்திரவாதி அவன் இறந்து விட்டால் அவனுடைய மந்திரத்தை இன்னொருவன் கேட்டு வந்து அதன் துணை கொண்டு செயல்பட்டானே ஆனால் மந்திரவாதி உடலில் விளைந்த உணர்வுகள் இவன் உடலுக்குள் வந்து அதே ஆவியின் தன்மை இங்கே வந்து பல பல நிலைகளை செயல்படுத்தும் இவனை அறியாமலே. இது எல்லாம் படித்து தெரிந்து கற்று வருவதல்ல, மனிதனுக்குள் விளைந்தது. மந்திரவாதி எந்தெந்த சக்திகளை செயல்படுத்தினானோ அந்த உணவின் தன்மை அவனுடன் பற்று கொண்டு அவன் செயலாக்கும் தன்மையை இங்கேயும் உருவாக்குகின்றது. ஆனாலும் அதனால் விளைந்த உணர்வின் வினைகள் இங்கே விளையும். பின் இந்த உடலுடன் உள்ளவன் அவன் வாழும் காலத்திலே இவனுடைய இச்சைகள் கூடி நஞ்சின் தன்மை கொண்டு அது மறையத் தொடங்கிவிடும். குருநாதர் இந்த இடத்தில் இதை எதற்காக சொல்கிறோம் என்றால், அன்றைய மெய்ஞானியான அகஸ்தியனுக்கு பேராற்றல் எப்படி கிடைத்தது, அவன் எவ்வாறு வளர்ச்சி பெற்றான் என்ற உண்மை நிலைகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்குத்தான் என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அவன் அதையெல்லாம் உணர்ந்தாலும் பெற்றாலும் இன்றைய நிலைகளில் நடைமுறை சாத்தியத்திற்கு நமது குரு காட்டிய நிலைகள் கொண்டு விண்ணுலக ஆற்றலை அந்த அகஸ்தியன் 5 வயதில் அந்த பிஞ்சு உள்ளத்தில் எப்படி கற்றுணர்ந்தான் என்ற நிலைகளை உங்களுக்குள் நினைவு கொண்டு எடுக்க இது ஏதுவாக அமையும். குருநாதர் எமக்கு காட்டிய பேர் உண்மைகளை நீங்களும் தெளிந்திடும் உணர்வாக தெரிந்து கொள்ள வேண்டும். அன்று பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அகஸ்தியன் பெற்ற உண்மையின் சக்தியை இன்றைய நடைமுறைக்கு நீங்கள் உணர்ந்து கொள்ள இது உதவும். அது உணர்ந்தால் தான் வரும். ஏனென்றால் சாமி சொல்லுகின்றார், நிஜமாக இருக்குமோ அல்லது பொய்யாக இருக்குமோ என்று எண்ணினால் இங்கே வீழ்ந்து விட்டது என்றுதான் பொருள். சந்தேக உணர்வு கொண்டால் மெய் உணர்வின் தன்மை பெறும் தகுதியை நீங்கள் இழந்து விடுவீர்கள் என்று குரு சொல்லுகின்றார். ஆகவே குரு சொல்லுகிறார் என்றால் அது நிஜமா பொய்யா என்று இதுபோல இரண்டு விதமான உணர்வுகளுக்கோ சந்தேக உணர்வுக்கோ செல்லாதபடி சாமி சொல்கின்றார், பதிவு செய்வோம், பதிவு செய்வதை எண்ணி எடுத்து நமக்குள் வளர்ப்போம், உண்மையை உணர்வோம், நிச்சயமாக நாம் உணர முடியும் என்று அந்த அடிப்படையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்று உணர்த்துகிறார். அதற்கு ஒரு உதாரணமும் சொல்லுகின்றார். இன்று இயந்திரங்களை கட்டுப்படுத்த எத்தனை கம்ப்யூட்டர்களை வைத்து செயல்படுத்துகின்றார்கள், ஆணையிடுகின்றார்கள். ஒரு வெப்பத்தின் நிலைகள் அதை கட்டுப்படுத்தும் நிலைகள் வரும்பொழுது அதற்கென்று சென்சார்களை வைத்து இத்தனை டிகிரியில் தான் இது இயங்க வேண்டும் என்று வடிவமைத்து வைத்துவிட்டால் அந்த டிகிரி வெப்பம் வந்த பின் அந்த கம்ப்யூட்டர் அதை சமநிலைப்படுத்தி இயந்திரத்தை இயக்கச் செய்கின்றது.
இதை போன்றுதான் அருஞானியின் உணர்வை நீங்கள் எண்ணி வரப்படும் பொழுது உங்கள் டிகிரியை சந்தேக உணர்வு கொண்டு வந்துவிட்டால் கீழே இழுத்துவிடும், நான் கொடுத்த பதிவின் தன்மையை மாற்றிவிடும். ஆக அது மாறாது இருப்பதற்கே இடைமறித்து இடைமறித்து உங்களுக்குள் ஒவ்வொரு ஞானத்தின் நிலைகளையும் தொடர்ந்து உபதேசித்து வருகின்றேன். ஒவ்வொரு உணர்வின் இயக்கங்களும் அது எவ்வாறு இயங்குகின்றது என்பதை அதை தெரிந்து கொண்டால் இந்த மனித வாழ்க்கையில் விஞ்ஞான உலகில் உடலை விட்டு நாம் அகன்றாலும் மெய்ஞானிகள் உணர்வுடன் ஒன்றி என்றுமே நாம் அழியா ஒளிச்சரீரத்தை பெற முடியும். இந்த சந்தர்ப்பத்தை இப்பொழுது இழந்துவிட்டால் மீண்டும் தேய்பிறையாகி விஞ்ஞான அறிவினால் நஞ்சுக்குள் சிக்கப்பட்டு வேதனை கொண்ட சரீரங்களுக்கே நம்ம உயிர் கொண்டு சென்றுவிடும். பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த அகஸ்தியனுக்குள் வளைந்த சக்தி வாய்ந்த உணர்வுகள் அனைத்தும் சூரியனுடைய காந்த சக்தியால் கவரப்பட்டு அலைகளாக இன்றும் படர்ந்து கொண்டே உள்ளது. அதை நாம் அனைவரும் பெற முடியும். ஆரம்பத்திலே குருநாதர் எம்மை பழனியிலே மலைப்பகுதிகளுக்கு அழைத்துச் சென்று அந்த அகஸ்தியன் ஆற்றலை பெறுவதற்கு விண்ணை நோக்கி இயங்கும்படி செய்தார். உயர்ந்த உணர்வுகளை நுகரும்படி செய்தார். குருநாதர் அவர் கண்டறிந்த உணர்வுகளை எனக்குள் தூண்டச் செய்து அதை நான் நுகர்ந்தறியும் பொழுது அக்காலத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை இன்று டிவிக்களில் பார்ப்பது போன்று உருவங்களாக காண முடிந்தது. அதே சமயத்தில் விஞ்ஞான அறிவு கொண்டு சேட்டலைட்டை, அதாவது செயற்கைக்கோள்களை பூமிக்கு வெளியிலே அனுப்புகின்றார்கள். ஒளி அலைகளை பதிவு செய்கின்றார்கள். அதை வைத்து பூமிக்கு அடியில் நடக்கக்கூடிய பூகம்பங்களும், பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளையும், பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களையும், பூமிக்கு அடியில் இருக்கும் உலோகத்தன்மைகளையும் எப்படியெல்லாம் இந்த விஞ்ஞான முறைப்படி அறிகின்றார்களோ அதை போன்றுதான் குரு என்னுடைய எண்ணத்தை அண்டத்திலே ஊடுருவும்படி செய்தார். என்னுடைய எண்ணத்தை ஊடுருவி செய்தார். அண்டத்தை நீ பார், அண்டத்திலே நினைவை நீ பாய்ச்சி பார் என்று குரு வாக்கின்படி அவரின் துணை கொண்டு அகஸ்தியன் கண்டுணர்ந்து வெளிப்படுத்திய உணர்வுகளை நுகரும்படி செய்தார். அகஸ்தியன் கண்டதை நீயும் காண முடியும். அவனுடைய அறிவின் தன்மை நீ உனக்குள் பெற்று அதை முழுமையாக அறிய முடியும் என்று ஆழமாக எனக்குள் பதிவாக்கினார் குருநாதர். அதே வழிப்படிதான் உங்களுக்குள்ளும் பதிவாக்குகின்றேன். இப்பொழுது உங்களுக்கு அந்த அகஸ்தியன் அருளாற்றலை பெறும் தகுதி ஏற்படுத்துகின்றோம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அகஸ்தியன் காலத்திற்கு நினைவை செலுத்தி குரு எம்மை எம்முடைய நினைவாற்றலை ஊடுருவி செய்து கொண்டு நீங்களும் ஊடுருவி அகஸ்தியன் கண்டுணர்ந்த அனைத்தையும் காணுங்கள். அகஸ்தியனை போன்ற அறிஞானியாக வாழ்ந்து வளருங்கள் என்று குரு வாக்குடன் கூடி அகஸ்தியன் உணர்வை நுகரும் வன்மையை, அந்த வலிமையை நமக்கெல்லாம் கொடுக்கின்றார்கள்.